செங்கல்பட்டு மாவட்டம் கோவளத்தில் இடுப்பளவு உயரத்தில் மழைநீர் வடிகால் அமைக்க மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கோவளத்தில் உள்ள செங்கேணி அம்மன் கோயில் தெருவில் மழைப்பொழிவு முடிந்த பின்பும் வீடுகளின் முன்பு மழைநீர் தேங்கி நிற்கிறது. இந்நிலையில் சுமார் நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் மழைநீர் வடிகாலுடன் சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆனால் தரையிலிருந்து சுமார் ஐந்து அடி உயரத்தில் மழைநீர் வடிகால் அமைக்கப்பட்டு வருவதாகவும், இதனால் மழைநீர் வீடுகளில் புகும் அபாயம் இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
இப்போ வந்து காவா கட்டுற தள்ளு பஞ்சாயத்தில் வந்து மொத்தம் ஒரு நாலரை கோடி எஸ்டிமேட்டில் வந்து இப்போ ரோடு போடுறாங்க, டிச்சு கட்டுறாங்க. இந்த டிச்சு கட்டுறது வந்து நல்ல விஷயந்தான். பொதுமக்கள் பாதுகாப்பு பண்ணணும். ஆனால் பார்த்தீங்கன்னா வீடு வந்து ஏற்கனவே வந்து பள்ளப்பகுதி இது. இப்போ அந்த ஒரு ரோ இருக்குன்னா ஏற்கனவே பழைய ரோடை விட ஹைட்டாக வந்து நாலு அடி அஞ்சு அடி வந்து பக்கிங் பக்கிங் கால்வா மாதிரி பெரிய ஒரு drainage ஒன்று கட்டுறாங்க. இந்த ட்ரைனே ட்ரைனேஜில் என்ன பாதிப்புன்னு பார்த்தா, இந்த drainage போகிறதுனால நல்ல விஷயந்தான். ஆனால் இப்போ போகிறதுனால தண்ணி எல்லாமே வந்து பள்ளப்பகுதி வீட்டுக்குள்ளே போயிடும். தண்ணி வந்து எல்லாம் வீட்டில் போயிட்டாங்க. ரோடு ஹைட்டில் இருக்கும். நாங்களாம் மழை காலத்தில் வந்து வீட்டை விட்டு ரோட்டில் தான் வந்து நாங்கள் வந்து குடி நடத்த முடியும்.
இந்த மாதிரி எல்லாம் போட வேணாம் அண்ணா, நீங்க கீழே போடுங்க, தரைக்குள்ள பூமிக்குள்ள போற மாதிரி போட்டு விடுங்கண்ணா. இந்த மாதிரி எல்லாம் போட்டீங்கன்னா எங்களுக்கு தான் கஷ்டம். நாங்க ஏறி ஏறி இறங்கணுமா? ஏறி ஏறி போகணும், ஏறி இறங்கணுமா? அப்ப நாங்க ஏறி ஏறி இறங்குறதுக்கு எங்களுக்கு என்ன அப்ப அந்த மாதிரி மேடு தூக்கி விடுங்கண்ணா, வீடு கட்டி கொடுக்க சொல்லுங்க.